மறையுடையாய் தோலுடையாய் வார்சடைமேல் வளரும் மறையுடையாய் தோலுடையாய் வார்சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுன்னைப் பேசினல்லால் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுன்னைப் பேசினல்லால் குறையுடையார் குற்றம்போராய் கொள்கையினால் உயர்ந்த குறையுடையாய் குற்றம்போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிறைவுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கனைத்தெழுந்த வெண்டிரைசூழ் கடலிடை நஞ்சு தன்னை கனைத்தெழுந்த வெண்டிரைசூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை தினைத்தனையாம் இடத்தில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தார் பாடலாடல் பேணியிராப் பகலும் மனத்தகத்தார் பாடலாடல் பேணியிராப் பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நின்னடியே வழிபடுவான் நிமலாநினை கருத நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரைவவ்வேல் என்றடற்கூற்றுதைத்த என்னடியான் உயிரைவவ்வேல் என்றடற்கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாளும் பூவோடு நீர் சுமக்கும் பொன்னடியே பரவினாளும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர்பால் மகிழ்ந்தாய் மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர்பால் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர் சடையாரூரா அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர் சடையாரூரா தலை புரிந்த பலிமகிழ்வாய் தலைவ நின்றாள் நிழற்கீழ் தலை புரிந்த பலிமகிழ்வாய் தலைவ நின்றாள் நிழற்கீழ் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாங்கினல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலிசேர் பாங்கினல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலிசேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடோ தலைவனின் தாழ் நிழற்கீழ் தாங்கி நில்லா அன்பினோடோ தலைவனின் தாழ் நிழற்கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ்சடை மேற்கரந்தாய் கருத்தனாகி கங்கையாளை கமழ்சடை மேற்கரந்தாய் அருத்தனாய ஆதிதேவன் அடியிணையே பரவும் அருத்தனாய ஆதிதேவன் அடியிணையே பரவும் நிறுத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிறுத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கோட்டியோர் வெங்கணையால் கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கோட்டியோர் வெங்கணையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தமீதென்றெம்பெருமானணிந்த ஏறு கொண்டாய் சாந்தமீதென்றெம்பெருமானணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோனை அருவரை கீழடர்த்தாய் அன்றி நின்ற அரக்கர் கோனை அருவரை கீழடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீரா பகலும் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தீரா பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வீழவெண் கொம்பு சித்தமாலும் விளங்கிய நான்முகனும் வேழவெண் கொம்பு சித்தமாலும் விளங்கிய நான்முகனும் சூழவெங்கும் நேடாங்கோ சோதியுளாகி நின்றாய் சூழவெங்கும் நேடாங்கோர் சோதியுளாகி நின்றாய் கேழல் வெண்கொம்பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் கேழல் வெண்கொம்பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நிழல் வாழ்வாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வெஞ்சொல் தஞ்சொல்லாக்கி நின்ற வேடமில்லா சமனும் வெஞ்சொல் தஞ்சொல்லாக்கி நின்ற வேடமில்லா சமனும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவமொன்றறியார் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவமொன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திர நின்னடியே துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திர நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகேர் சிரபுர கோநலத்தார் சேடர் வாழும் மாமருகேர் சிரபுர கோந்தலத்தால் நாடவல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன நாடவல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.